வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்வி சீர்திருத்த முறைகேடு, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. இளம் வயதினரிடையே திடீரென அதிகரிக்கும் இதய அறுவை சிகிச்சை. ஐநா அமைப்புகளுடனான உறவை உடனடியாக துண்டித்த இஸ்ரேல். இனி விரிவான செய்திகள். இலங்கையில் 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் அதற்கான பாடத்தொகுதிகள் தயாரிப்பில் இடம்பெற்ற நிதி விரயம் தொடர்பாக கையூட்டல் ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்ய ஐக்கிய மக்கள் சக்தி ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த கட்சியின் உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்ன கவிரத்ன இந்த சீர்திருத்த செயல்முறை மூடிய கதவுகளுக்கு பின்னால் ரகசியமாக நடந்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். பாடப்புத்தகங்கள் அச்சிடுதல், விநியோகம் மற்றும் அது சார்ந்த பணிகளுக்காக செலவிடப்பட்ட கோடிக்கணக்கான வரி பணம் தற்போது வீணாகியுள்ளது. இதற்கு காரணமானவர்கள் பொறுப்பு கூற வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து ஆசிரியர்கள், கல்வியலாளர்கள், பெற்றோர் அல்லது நாடாளுமன்றத்துடன் எந்த கலந்துரையாடலும் நடத்தப்படவில்லை. பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரிய ஐக்கிய மக்கள் சக்தி ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருந்தும் தம்மை இந்த செயற்பாட்டில் இணைத்துக் கொள்ளவில்லை. சீர்திருத்தங்களை தயாரிக்கும் தேசிய கல்வி நிறுவனத்தின் முக்கிய பதவிகளில் இருப்பவர்களின் தகமைகள் குறித்து ரோஹிணி கவிரத்ன கேள்வி எழுப்பியுள்ளார். பொருத்தமற்ற நபர்கள் இப்பதவிகளில் இருப்பதால் தரம் பாதிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இதேவேளை இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ கருத்து வெளியிடுகையில், இந்த சீர்திருத்தங்களுக்காக இதுவரை சுமார் 1 பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. பாடத்தொகுதிகளில் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டியுள்ளதால் தற்போது அச்சிடப்பட்டவை பயனற்றவையாகிவிட்டன. இந்த இழப்பை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்தே மீளப்பெற வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். 6ஆம் வகுப்பு ஆங்கில பாடத்தொகுதியில் இடம்பெற்ற ஒரு பொருத்தமற்ற இணையதள குறிப்பு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியதை அடுத்து 6ஆம் வகுப்பு கல்வி சீர்திருத்தங்கள் 2027ஆம் ஆண்டு வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இதய அறுவை சிகிச்சை பெறும் நோயாளர்களின் எண்ணிக்கையில் திடீர் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை அறுவை சிகிச்சை நிபுணர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் நாளக திசாநாயக்க ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சிகிச்சை பெறுபவர்களில் கணிசமானோர் இளம் வயதினர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உலகளவில் நடுத்தர வயதுக்குட்பட்டோரில் ஏற்படும் இறப்புகளில் பெரும்பாலானவை மார்படைப்பால் ஏற்படுவதாக மருத்துவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக 60 முதல் 70 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் இதய அறுவை சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது 25 முதல் 30 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் சிகிச்சை பெறுவதை அவதானிக்க முடிவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இதய நோயை கட்டுப்படுத்துவதற்கு உடற்பயிற்சி, உரிய உணவு முறை, மன அழுத்த முகாமைத்துவம் மற்றும் இரத்த கொழுப்பை கட்டுப்படுத்துதல் ஆகியவை மிக அவசியம் எனவும் விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் நாளக திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவை தொடர்ந்து இஸ்ரேலும் ஐக்கிய நாடுகள் சபையின் முக்கிய அமைப்புகளில் இருந்து உடனடியாக விலகுவதாக அறிவித்துள்ளது. அமெரிக்கா நலன்களுக்கு எதிராக செயல்படுவதாக தெரிவித்த 31 ஐக்கிய நாடுகள் அமைப்புகள் உட்பட 66 சர்வதேச அமைப்புகளில் இருந்து விலகுவதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் அறிவித்தார். இந்த நிலையில் மேற்காசிய நாடான இஸ்ரேலும் 7 ஐக்கிய நாடுகள் அமைப்புகளில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளது. இந்த அமைப்புகள் தங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருப்பதாகவும் அதிகப்படியான அதிகார வரம்பு மற்றும் திறமையற்ற நிர்வாகத்தால் செயல்படுவதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.